அண்மை செய்தி, மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 27,665 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 23,989 கன அடியாக இருந்த நிலையில் மதிய நிலவரப்படி 27,665 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 50.63 அடியாக உள்ள நிலையில் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக 1000 கன அடி நீர் வெளியேற்றம் செய்யப்படுகிறது. அண்மை செய்தி, மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 27,665 கனஅடியாக அதிகரித்திருப்பது தொடர்பாக கூடுதல் விவரங்களை சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெனிஃபர். 120 அடி கொண்ட சேலம் மேட்டூர் அணை தற்போது 50 அடி எட்டியுள்ளது. அணைக்கான நீர்வரத்து கடந்த சில தினங்களாகவே படிப்படியாக அதிகரித்து வருகிறது. குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் நல்ல கனமழை பெய்து வருவதன் காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து தொடர்ந்து நீர் திறப்பு அதிகரித்து வருகிறது. படிப்படியாக நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக அணையினுடைய நீர்மட்டம் நேற்று ஒரே நாளில் 4 அடி உயர்ந்து 50 அடியாக உள்ளது. அணைக்கான நீர்வரத்தும் படிப்படியாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இன்று காலை அணைக்கான நீர்வரத்து 23,989 கன அடியாக இருந்த நிலையில் தற்போது இது மேலும் அதிகரித்து 27,665 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக 1000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையினுடைய நீர்மட்டம் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. அதாவது நேற்று 46 அடியாக இருந்த அணையின் நீர்மட்டம் 4 அடி, ஒரே நாளில் 4 அடி உயர்ந்து 50 அடியாக தற்போது உள்ளது. இது மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக அணையினுடைய நீர்மட்டம் விரைவில் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சக்திவேல்.